ஒரு நாட்டில் அரசன் தன் மகன் மீது உயிரையே வைத்து இருந்தான். திடீரென இளவரசன் கொடிய நோயில் விழுந்தான். அவன் உடலை சோதித்த மருத்துவர்கள் இளவரசன் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்று உணர்ந்தனர். இளவரசரை நோய் கடுமையாக தாக்கியிருக்கிறது. அவர் உயிர் பிழைப்பது கடினம் தான் பணிவாக சொன்னார் மருத்துவர்களில் ஒருவர். நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ எனக்கு தெரியாது. அவர் உயிர் பிழைக்க வேண்டும். இறந்தான் என்று யாராவது என்னிடம் சொன்னால் நீங்கள் அனைவரும் சாவது உறுதி என்று கோபமாக சொன்னான் அரசன். இதை கேட்ட மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இவர்களால் என்ன செய்ய இயலும்? 2 நாட்களிலேயே இளவரசன் இறந்துவிட்டான். வழக்கம் போல தன் மகனின் உடல்நலனை பற்றி கேட்க அரசன் வந்தான். அரசனிடம் எப்படி பேசுவது என்று அவர்கள் முடிவு செய்து வைத்திருந்தனர். என் மகன் இப்போது எப்படி இருக்கிறான் என்று வினவினான் அரசன். 2 நாட்களாக அவர் ஏதும் உண்ணவில்லை, சிறிது கூட அசையவில்லை என்றார் மருத்துவர் ஒருவர். கண்ணை திறந்தாவது பார்க்கிறானா? கண்ணையும் திறக்கவில்லை, காதும் கேட்கவில்லை என்றார் இன்னொரு மருத்துவர். சரி, மூச்சு நன்றாக விடுகிறானா? நாங்கள் எவ்வளவோ மருந்து கொடுத்தும் பயன் இல்லை. இளவரசன் மூச்சு விடுவதை நிறுத்தி சில மணி நேரம் ஆகிறது என்றார் மற்றொரு மருத்துவர். என்ன, என் மகன் இறந்து விட்டான் என்றா சொல்கிறீர்கள் என்று கோபத்துடன் கேட்டான் அரசன். அரசே, நாங்கள் அப்படி சொல்லவில்லை. நீங்கள் தான் இளவரசன் இறந்து விட்டான் என்று சொல்கிறீர்கள். நாங்கள் அவர் உண்ணவில்லை, மூச்சு விடவில்லை என்று தானே சொன்னோம் என்று பணிவாக சொன்னார் மருத்துவர். அந்த சோக சூழலிலும் அரசனால் மருத்துவர்களின் சாதுரியமான பேச்சை வியக்காமல் இருக்க முடியவில்லை. அவர்களை ஒன்றும் செய்யாமல் அனுப்பி வைத்தான். கதை முடிந்தது.